வணக்கம், நான் Sutherson Mahesh. புதன்கிழமை அதிகாலை 1:05லேருந்து 1:30 வரைக்கும் 25 நிமிஷத்தில் 24 மிசைல்களோட 9 இடங்களை குறிவைத்து இந்திய இராணுவம், இந்திய விமானப்படை அதிரடி தாக்குதலை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் மேலே தாக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதல் குறிப்பாக ஜெய்ஷ் முகமது, லஷ்கர் ஏ தொய்பா மாதிரியான மிகப்பெரிய தீவிரவாத கூடாரங்களை குறிவைத்து தாக்கியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 80 பேர் பலியாயிருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. இந்திய இராணுவம் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலையும் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பேட்டியிலையும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் பாகிஸ்தான் மக்களையோ பாகிஸ்தான் இராணுவத்தையோ குறிவைக்கல, அவர்கள் மேலே தாக்குதல் நடத்தலை, தீவிரவாத கூடாரங்கள் தீவிரவாதிகள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீவிரவாதிகள் அப்படின்றவங்க லேஸ்பட்டவங்க கிடையாது. பல தாக்குதல்களில் பல அசம்பாவித சம்பவங்களில் ஈடுபட்ட பெரிய பெரிய தீவிரவாத கூடாரங்களை மையமாக வைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஜெய்ஷ் முகமது தீவிரவாத இயக்கத்தினுடைய தலைவர் மசூர் அன்சார் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த 10 பேர் பலியாயிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. அவர் தான் பார்லிமெண்ட் தாக்குதல், மும்பை தாக்குதல் இது எல்லாத்துக்குமே காரணமாக இருந்தார் அப்படின்றத பார்க்க முடிகிறது. அவருடைய உறவினர்களினுடைய அந்த இறப்பு, அதில் பாகிஸ்தான் இராணுவம் பங்கெடுத்துக்கிட்டதும் பாகிஸ்தானினுடைய கொடி அந்த இறந்தவர்கள் மேலே போர்த்தப்பட்ட செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, எல்லை பகுதிகளில் பதட்டமான சூழல் இருக்குது. பாகிஸ்தான் அன்அஃபிஷியலான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறாங்க. ஸோ அதில் 15 இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. போர் மூழுகிறதா அப்படின்ற பதட்டமான ஒரு சூழல் தேசமெங்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நேத்திக்கு இந்திய அரசு சார்பில் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம், இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருக்கிறாங்க. சிந்தூர் அப்படின்னா ஹிந்தியில நெத்தியில பெண்கள் இடக்கூடிய திலகம், பெண்களை நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த திலகத்தை அழித்த அவர்களினுடைய கணவரை மதத்தின் பெயரால கொல்லப்பட்டு அந்த பெண்களினுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய திலகத்தை அழித்த அந்த தீவிரவாதிகளை அழிக்கக்கூடிய அந்த ஒரு மிஷனுக்கு ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி பெயரிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு பெயரை தேர்ந்தெடுத்தது பிரதமர் மோடி அப்படின்ற செய்தியும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இப்படியா ஒரு பதட்டமான சூழல் தேசம் முழுவதுமே இருக்குது. உலகம் முழுவதும் இதை உற்று நோக்குறாங்க. நாங்கள் போரை விரும்பலை அப்படின்ற மாதிரி தான் எல்லா அரசாங்கங்களும் எல்லா அரசாங்கத்தினுடைய தலைவர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே எங்களுடைய ஆதரவு இந்தியாவுக்கு இருக்குது அப்படின்றதையும் புத்தின்லேருந்து டொனால்ட் ட்ரம்ப்லேருந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. பாகிஸ்தான் நாங்கள் திருப்பி அடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கு பதிலாக இந்தியாவும் எங்கள் மேலே பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கணும்னு நினச்சிட்டு வந்தாங்கன்னா நாங்கள் சரியான பதிலடியை கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. India டுடே நேற்றைக்கு இரவு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவான செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர் 2.0 அப்படின்றது வரக்கூடிய சில மணி நேரங்கள்லையோ சில நாட்கள்லையோ இருக்கும். இன்னும் சில தீவிரவாத பயங்கரவாத கூடாரங்களை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்துறதுக்கு இந்திய ராணுவம் ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனுடைய ஃபாலோ அப் அப்படின்றது தொடர்ந்து இருக்கும் அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஏப்ரல் 22ஆம் தேதி pahalgam இல் இந்தியர்கள் மேலே தாக்குதல் நடத்தி 26 பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க. அப்போவே இங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் அப்படின்னு நாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, தேசத்திற்கு எதிராகவும் தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு எதிராகவும் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறவங்க, நம்ம தோல் மேலே கை போட்டுட்டு நம்ம கூடவே சுற்றிட்டு இருக்கிறவங்க தான். ஸோ அன்னைக்கு என்ன சொன்னாங்க, மதத்தின் பெயரால் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வந்துட்டு நீங்கள் தவறாக சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம், இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்திய நாடு என் நாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை தன்னுடைய தாய்நாடாக அக்செப்ட் பண்ணிக்கிட்ட இஸ்லாமியர்கள். நாம சொல்றது இஸ்லாமிய தீவிரவாதிகள், அவர்கள் மதத்தின் பெயரால தீவிரவாதம் செய்கிறாங்க. குறிப்பாக இஸ்லாம் மதத்தினுடைய பெயரால தீவிரவாதம் செய்கிறாங்க அப்படின்றதுனால இஸ்லாமிய தீவிரவாதிகளை சொல்லும் பொழுது அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தான் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நம்மளை கார்னர் பண்ணாங்க. இன்னைக்கு India பதிலடி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பார்த்தீங்களாங்க, போர் அப்படின்றது எவ்வளோ மோசமான ஒரு விஷயம் தெரியுமா, அங்கே எவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க தெரியுமா, குழந்தைங்களெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மீடியா கொடுத்துருக்கக்கூடிய நியூஸை அதை நம்பி அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே ஷேர் பண்ணக்கூடிய நம்ம ஊர் பாகிஸ்தானியர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இவர்கள்கிட்டலாம் நம்ம சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், போர் அப்படின்றத யாருமே விரும்பலை, இந்தியாவும் விரும்பலை, இந்திய அரசாங்கமும் விரும்பலை, இந்திய இராணுவமும் விரும்பலை. அவர்கள் அதை போரை விரும்பலை அப்படின்றதுனால தான் பாகிஸ்தான் மக்கள் மேலேயோ பாகிஸ்தான் இராணுவம் மேலேயோ கை வைக்காம தீவிரவாத கூடாரங்களை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அழித்தது தீவிரவாதிகள் தான் அப்படின்றத பாகிஸ்தான் அரசாங்கமும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனாலுமே இங்கே இருந்துக்கிட்டு அங்கே வலிக்குதே பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்றது என்ன நியாயம் அப்படின்றது தெரியல. குறிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை, செக்யூலரான விஷயங்களை பேசுகிறவங்க நம்ம ஊரில் திமுக மாதிரியான கட்சிகளை ஆதரிக்கக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க. திமுகவினுடைய தலைவர், மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின், மோடி அரசாங்கம் இந்திய ராணுவம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதற்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. இவர்களுக்கு எல்லாத்துக்குமே செக்யூலரிசம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா அப்படின்றது நமக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா AIMIM அப்படின்ற இஸ்லாமிய பார்ட்டியை ரன் பண்ணக்கூடிய, இஸ்லாமியர்களுக்காக கட்சி நடத்தக்கூடிய அசாதுதீன் ஓவைசி அவர் சொல்றாரு, பாகிஸ்தான் வீழணும், India வாழணும். இந்தியான்னு கூட அவர் சொல்லலை, bharat ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் ஒரு உண்மையான இந்திய முஸ்லீமா தன்னை காட்டுகிறாரு. ஸோ இங்கே இருக்கக்கூடியவங்க முஸ்லீமா, கிறிஸ்தவர்களா, ஹிந்துக்களா அப்படின்றது கிடையாது, அவர்கள் இந்தியர்களா அப்படின்றது தான் நம்மளுடைய கேள்வி இருக்குது. நமக்குள்ள கொள்கை வேறுபாடு, கட்சி வேறுபாடு இது எல்லாமே இருக்கலாம். ஆனால் நாம் நம்முடைய நாட்டுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் நம்ம மேலே நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஸோ இவர்கள் அங்கே பகிரக்கூடிய நியூஸை இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தீங்களாங்க, போர்னால குழந்தைகள்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க, இதைத்தான் நீங்கள் விரும்புகிறீங்களா, இதைத்தான் சங்கிகள் வந்துட்டு ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி நம்மையே கில்ட்டியாக ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டாண்டை எடுக்க வைக்கிறாங்க இந்தியாவுக்கு உள்ள நம்மோடவே சுற்றிட்டு இருக்கக்கூடிய தீவிரவாதிகள். ஸோ இவர்கள்கிட்ட ரொம்ப சேஃபாக இருக்கணும். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இவர்கள்கிட்ட ரொம்ப சேஃபாகவே இருக்கணும். ஏன்னா அங்கே பாகிஸ்தான் இஸ்லாமியர்களையும் இந்தியாவை தன்னுடைய தாய்நாடாக கருதக்கூடிய இஸ்லாமியர்களையும் இங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த கட்சியை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரையும் தனித்தனியாக பார்க்குறாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்தியாவை தன்னுடைய நாடாக கருதக்கூடிய நம்முடைய சகோதரர்கள். ஸோ அவர்களை நாம் அப்படித்தான் பார்க்கிறோம். ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை சொல்லும் பொழுது உங்களை தான்பா சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கூடவே இருந்து சொல்கிறது எவ்வளோ பெரிய பாய்சனை கக்கக்கூடிய வேலை அப்படின்றது நமக்கு புரியுது. ஸோ இதை முதல்ல இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் உணரணும் அப்படின்றத நம்ம சொல்லக்கூடியது மெசேஜ். ஸோ இவர்கள் அந்த இஸ்லாமியர்களை எப்பொழுதுமே பயத்தோடு இருக்க வைத்து அவங்க கிட்ட இருந்து நாங்கள் தான் உங்களை காப்பாற்றுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை, போலியான ஒரு நம்பிக்கையும் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப சேஃப். ஸோ சீக்கிரமாகவே ஆபரேஷன் சிந்தூர் 2.0 இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துட்டு இருக்குது. பார்க்கலாம். போர் அப்படின்றத நாம் எப்பயுமே விரும்பினது கிடையாது. நம்ம மேலே தாக்குதல் நடத்துகிறவங்களுக்கு நாம் திருப்பி பதிலடி கொடுத்து நம்முடைய தேசத்தினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது நம்முடைய இராணுவத்தினுடைய அரசினுடைய கடமையாக இருக்குது. அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும், அமைதி திரும்பும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். ஜெய்ஹிந்த்.